குறிப்பாக அந்த செய்தித்தாளர் நான் படிக்கிறதுக்கு முன்னாலேயே நான் உடைய மாண்பு தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு அடுத்த நிமிஷம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு செய்தித்தாளை பார்த்தாயா என்று கேட்டார்கள் ஒரு அடையாத வாங்கியது படிக்கும் பொழுது தான் சிபிஎஸ்சி சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த ஆண்டுலேருந்து ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு அந்த பிள்ளைங்க ஃபெயிலானாங்க என்று சொன்னால் அவர் மீண்டும் அதே வகுப்பிலே தான் படிக்க வேண்டும் என்கின்ற இப்போ தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்கிறதோ அந்த சரத்தை அமுல்படுத்தப் போவதாக ஒரு செய்தியை பார்த்து பற்றி அந்த செய்தியின் காரணமாக எதுக்காக தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து வலியுறுத்திக் கொள்கிறேன் ஏன் தேசிய பள்ளிக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறோம் அதில் இருக்கின்ற கிளாஸஸ்லாம் என்னென்ன சொல்லுது என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி டூ தௌசண்ட் நைன்டீன் டிராஃப்ட் வெர்ஷனில் இருக்கும்போதே தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ளாமல் சொன்ன பொழுது தான் உங்களுக்கே தெரியும் கொரோனா காலத்தில் அவசர அவசரமாக இன்றைக்கி அதுக்கு ஒப்புதல் தரப்பட்டு இன்றைக்கி அதை படிப்படியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் இன்றைக்கி தொகுத்துக் கொள்கின்றார்கள் மீண்டும் நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களுக்காக சொல்கிறேன் ஏதோ திமுக பிள்ளைங்களுக்காக நாங்கள் பேசலை பாரதிய ஜனதாவை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் அதிமுகவை சார்ந்திக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் பொது உடைமை இயக்கத்தை பிள்ளைகளாக இருந்தாலும் விடுதலை சேர்த்தைகள் கட்சியை சார்ந்திருந்த பிள்ளைகளாக இருந்தாலும் மறுமொழிச்சி திராவிட கட்சி சார்ந்த பிள்ளைகளாக இருந்தாலும் அந்த அனைத்து பிள்ளைகளுக்காகவும் தான் சேர்த்து நாங்கள் பேசிக்கிறோம் ஒரு இயக்கத்திற்காக ஒரு கட்சிக்காக பேசவில்லை ஒட்டுமொத்தமாக மாணவ சமுதாயத்திற்காக இன்றைக்கி ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னா மீண்டும் ஐந்தாம் வகுப்பே படிக்கட்டும் ரிசல்ட் வந்து ஒரு ரெண்டு மாதம் அவகாசம் காலவகாசம் அதுக்குள்ளே அந்த பிள்ளைங்க எப்படியாச்சும் நீங்கள் வந்து தேர்ச்சி பெற வச்சுருங்க இல்லைன்னா அந்த பிள்ளைங்க தனியாக டியூஷன் வைங்க அந்த பிள்ளைங்களை நீங்கள் பாஸ் பண்ண வச்சுங்க அப்படி இல்லைனா திருப்பி அந்த பிள்ளைங்க அஞ்சாம் வகுப்பே படிக்கும் எட்டாம் வகுப்பு படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் இந்த எலிமெண்ட்ரி என்று வரும்போது ட்ராப் அவுட்டே இல்லாத ஒரு மாநிலமாக நம்ம இருக்கின்றோம் அஞ்சாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகிட்ட போய் நீங்கள் ப்ரெஷரை போட்டு அந்த பெற்றவங்களுக்கு ஒரு ப்ரெஷரை போட்டு கடனை உடனே வாங்கி அப்படியே சிபிஐசி ஸ்கூலில் சேர்ணும் சேர்க்குற பிள்ளைங்க அந்த பெற்றவங்க எப்படிப்பட்ட ப்ரெஷருக்கு ஆளாவார்கள் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும் அஞ்சு வயசு படிக்கிற பிள்ளைங்கள்டு என்னன்னு உட்காந்துங்க தனியாக நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க அடுத்தது எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் ரைட் டு கம்பல்சரி எஜுகேஷன் ஆக்ட் படி ஒன்றாம்லேருந்து எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து ஆல் பாஸ் போட்டு ஒன்பதாம் வகுப்புலேருந்து எவால்யூஷன் கொண்டு போகும்பொழுது தான் ட்ராப் அவுட்டே இல்லாமல் இருக்கும் இல்லைன்னா எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு அந்த பிள்ளைங்க வெளியில் போயிடுவாங்க ஆக அதே ஒன்று தான் நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து அனைத்து பிள்ளைகளுக்காக அனைத்து மாணவர்களுக்காக இதை எதிர்த்து கொண்டே இருக்கணும் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கி படிப்படியாக இன்றைக்கி இதுக்கான இந்த பணியே இன்றைக்கி அவங்க தொடங்கிட்டாங்க இன்றைக்கி அரசு பிள்ளையை சாதிங்க நாம ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் நமக்கு என்ன சொல்லுது என்கிற விதத்தில் நாம் நம்முடைய பிள்ளைங்க நம்ம பாதுகாத்துட்டோம் நமக்கு பெருமையாக இருக்குது சந்தோஷமாக இருக்கின்றது பாதுகாவலனாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் விளங்குகிறார் நமக்கு அது மிக பெருமை ஆனால் சிபிஎஸ்சியை படிக்கின்ற அந்த பிள்ளைகளும் இதே மாநிலத்தில் இருக்கின்ற பெத்தவங்க இதே மாநிலத்தில் உழைக்கக்கூடிய பெற்றவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க தான் அங்கே படிக்கிறார்கள் ஆனால் என்று இன்றைக்கி ஒரு தனி சட்டமாக இதை மாற்றுகின்ற அதில் இருக்கின்ற க்ளாஸஸை மாற்றி இல்லை இல்லை இந்த பிள்ளைங்க அஞ்சாவது ஃபெயினாக ஃபெயில் தான் என்று சொல்லும் பொழுது அப்போ ட்ராப் அவுட் எவ்வளோ எவ்வளோ தூரம் அதை அது அதிகப்படுத்தும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் ஆக அந்த பிள்ளைங்கள்னு சொன்னதை பெத்த உணர்ந்து சொல்கிறேன் நான் தயவுசெய்து செய்து பிள்ளைகளோட எதிர்காலத்தில் தேசிய கல்விக் கொள்கை விளையாடும் போது எதிர்ப்பு போலன்னு தெரியுங்க நீங்கள் இது எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும் என் பிள்ளை அஞ்சாவது ஃபெயில் ஆடிச்சுன்னா அந்த பிள்ளையோட ஒரு விஷயத்துக்கு படிப்பு என்னாவும் எதிர்காலம் என்னாவும் தயவுசு கேள்வி கேளுங்கள் அப்படி கேள்விகள் கேட்டு போல் தான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகிற விதமாக இருக்கும் ஒரு கட்சிக்காக இயக்கத்திற்காக நான் கேட்குறேன் இந்த எஜுகேஷன் சிஸ்டத்திற்காக நான் கேட்குறோம் படிக்கக்கூடிய ஒரு கோடியே இருபத்தொம்பது லட்சம் பிள்ளைகள் நம்முடைய தமிழ்நாட்டிற்கு அவர்களாக சேர்த்து தான் நாங்கள் பேசிக்கின்றோம் ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் பல்வேறு பணிகள் இருக்கிறது என்று சொல்லும்போது பதஷ்டப்பட்டு காலகத்தில் தொலைபேசியை தொடர்பு கொண்டு பேச வேண்டிய அவசியம் என்ன நாட்டின் எதிர்காலம் என்று வந்தால் அது நாளைய தலைவர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை அப்படி மீது வைத்திருக்கின்ற அன்பு அதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு முறையும் நம்முடைய போர்டு எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது நாம் அவங்கள ஊக்கப்பட்டுகிறது நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த வாழ்த்து செய்தி செய் சொல்லுகிறார் என்று சொல்லும்போது இன்றைக்கு அஞ்சாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு அந்த ப்ரெஷர் ஏற்றுக்கிறார்களே அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கிறேன் பெற்றவங்களை நான் வைக்கின்ற வேண்டுகோள் தயவுசெய்து செய்து இது போன்ற ஏதாவது உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி அஞ்சாவது ஃபெயில் அவங்க ஃபெயில்னு ஃபெயில்னு ஒத்துக்க அப்படின்னு தயவு செய்து கையெழுத்து வாங்க தயவுசெய்து எழுத்து எழுத்து கேள்வி கேளுங்கள் இது எப்படி சாத்தியப்படும் என்று எழுத்து கேள்வி கேளுங்கள் என்பதற்காகத்தான் உடனடியாக நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்தை சார்ந்த நண்பர்கள் மூலமாக இதை வெளிப்படுத்த வேண்டும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது எனக்கு மேலே இருக்கின்ற ஆசிரியராக இருக்கக்கூடிய அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடுத்த நிமிஷமே இது சார்ந்து நீ உடனடியாக நீ ஒரு நல்ல தெளிவான ஒரு செய்தியை நீ பத்திரிகை துறை நான் ஊடகத்துக்கு நம்ம சொல்ல வேண்டும் என்று சொல்லுங்கிற அந்த அடிப்படையில் தான் உங்களையும் நான் சந்தித்து சொல்லியிருக்கிறேன் ஆக இதை மக்களிடம் பெற்றோர்களிடம் எடுத்து செல்கிற பணியில் நீங்களும் ஈடுபட வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை வைப்பதற்காகத்தான் உடையாக அழைத்திருக்கின்றன என்னுடைய அழைப்பை ஏற்று வரைய தெரிந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி வணக்கம் பெருவலூர் ஸ்கூலில் வந்து ஒரு மா மாணவி இறப்பு காரணம் இது வரைக்கும் என்ன தெரியல நம்ம கலெக்டர் வந்து கவர்மெண்ட்டை சப்மிட் பண்ணிட்டேங்கிறாங்க ஒரு குழு ஒன்றும் அமைச்சிருக்கீங்க இப்போ என்னென்ன அது இறப்பு காரணம் இல்லை அது முழுமையாக அதுக்கான காரணம் வந்ததுக்கு பிறகு நான் சொல்லுவேன் அறக்குறையாக நாங்கள் சொல்லக்கூடாதுனாங்க இந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்து அதுக்கு முழுமையாக உங்களுக்கு அது தெரியப்படுது முக்கியமாக முகலாயர்கள் குறித்த அந்த பாடல் தொடர்ந்து நான் என்ன என்சிஆர்டி இந்த இந்த என்ஐபி அப்படிங்கிற வரும்பொழுது ஒரு ரொம்ப சாதாரண விஷயம் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் சார்ந்த நல்ல அறிவு உள்ள ஒரு அறிவு சார்ந்த ஒரு கருத்துக்களை சொல்லும்போது ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் ஃபஸ்ட்டு டினை பண்ணுமா அப்பப்பா இது ரொம்ப நல்லா இருக்குப்பா இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு நம்முடைய மாணவர்களுக்கு இதுதான் இப்போ ஏற்றக்கூடியதாக இருக்குதுனால ஒரு ஒரு அரசாங்கம் அது ஆசையாக தானே பார்க்கக்கூடும் அதில் ஆனால் நாங்கள் இன்றைக்கி அது வேணாம் என்று சொல்லிக்கிறோம் பட் நம்முடைய பத்திரிகை துறை நண்பர் கேட்குற மாதிரி தான் என்சிஆர்டி மூலமாக ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய வரலாற்றையே மறைச்சிடுவாங்க அந்த வரலாற்றே திருச்சி பேசப்படும் நம்ம யார் யாரெல்லாம் சின்ன வயசுலேருந்து படிக்கும்போது யார் யாரெல்லாம் பேச ஐயோ அவளாம் தேச விரோதிப்பா நம்ம யாரெல்லாம் சொன்னால் நீங்கள் தைரியமாக அவங்க சொல்கிறாங்க ஐயோ அவளான் தான் தியாகின்னு தியாக என்று பேசியிருந்தாலும் மாற்றுகிறார்கள் ஆக இது ஒரு தான் இப்போ என்சிஆர்டி உள்ளே நுழைஞ்சிருச்சுன்னா எஸ்சிஆர்டிக்கு இல்லாமல் போய்டுவீங்க நாங்கள் அங்கேருந்துட்டு யாரை நல்லவன் சொன்னிங்க அந்த பிள்ளைங்க சொல்லிக் கொடு நாங்கள் அங்கேருந்து யாரை நாங்கள் கெட்டவன்னு சொல்கிறோம் அதை கெட்டவன் சொல்லிக் கொடு எங்கள் நிலைமைக்கு வந்துவிடு என்பதற்காகத்தான் தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டுருக்கோம் மாணவர்களை உருவாக்கி ட்ராப் அவுட்ற விஷயம் உடனே சொல்கிறேன் மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு நாங்கள் வந்து எக்ஸாம் வைக்கிறோம் நாங்கள் அப்படி வைக்கும்போது போது அந்த பிள்ளைங்க ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் மூணாம் வகுப்பு பிள்ளைங்களை வீட்டில் நீங்கள் எப்படி அட்வைஸ் பண்ணிங்க அந்த குழந்தைங்க என்னன்னு தெரியும் அப்பா நான் கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு உடனே நான் சேர்த்துட்டேன்ப்பா இப்படியாச்சுன்னு இதில் நீ பாஸ் பண்ணிப்பா நீ உட்காந்து படிப்பா அந்த பிள்ளைங்க அதை உங்களை அந்த சாக்லேட் சாப்பிட்ற வயசு அந்த பிள்ளைங்களை பார்த்துட்டே இருக்குமே அப்பா எதுவும் நமக்கு சொல்கிறாருப்பா என்ன அந்த ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்க நீங்கள் எல்லாருமே சொல்கிறாங்க கல்வி தரமான கல்வி வழங்க வேண்டும் என்பதற்கு தான் ஒவ்வொரு செக்டார் பேஸிஸ் இன்றைக்கி தமிழ்நாட்டு முதலமைச்சர் புதிது புதிதாக திட்டது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிற அடுத்த மத அதர் ஸ்டேட்ஸ்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பத்துக்கு வகுப்பு இருந்தால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்காக எஸ்சிஆர்டி பண்ணாங்க பேச ஆரம்பிச்சிட்டோம் பண்ணாங்க இப்போ அந்த குழு போட்டு இப்போ அடுத்த கல்வியான இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி நம்ம கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோமே இன்றைக்கி இருக்க ட்ரெண்டுக்கு அறிவு சார்ந்த சமுதாயம் ஃபிஃப்டி ஒன் ஏஹெச் என்ன சொல்லுது நமக்கு ஒவ்வொரு குடிமகனையும் அறிவு சார்ந்து சிந்திக்க வைக்க வேண்டும் அறிவு சார்ந்து அவனை கல்வியை கொண்டு செல்ல வேண்டும் என்றான சொல்கிறாங்க ஆக இன்றைக்கு அரசாங்கம் கொண்டு வருகின்ற பார்ட்டி ஆக்ட் நம்ம கொண்டு வரோம்னா அது பல சரத்துகள் சுப்ரீம் கோர்ட்டோட டேரக்ஷனில் கொண்டு வரப்பட்டது தான் ஆக்டு அப்போ இதை பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்கிறது அப்போ சுப்ரீம் கோர்ட்டோட டேரக்ஷனே எதிர்த்து போகின்ற அளவிற்கான பல வேலைகளை தான் இன்றைக்கி அவங்க செய்து கொண்டிருக்கின்றார்கள் எந்த அளவுக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை ஒவ்வொரு மாநிலம்தான் அறியும் நமக்கு இன்றைக்கி என்ன தேவை நாம் என்ன பேசுவது கேரளா அப்படி பேசுகிற அவங்க வேறு மாதிரி பேசுவாங்க வெஸ்ட் பெங்கால் வேறு மாதிரி பேசுவாங்க ஏன்னா அவங்க மாநிலத்துக்கு என்ன தேவை என்பது அவங்களுக்கு தெரியும் என்பதற்காக தான் சொல்கிறேன் இதில் ஒரு பெரிய அண்ணன் மனப்போக்கோட நான் சொல்கிறத ஒன் சைஸ் ஃபிட் ஆளுங்க இந்த சைஸ் தான் பண்ணி எல்லாமே ஃபோட்டோக்குங்கிற மாதிரியான சொல்கின்ற வேலையைத்தான் அதை எஜுகேஷனில் டைஸ் செய்யாதீர்கள் என்பதற்காக தான் அதை நான் சொல்கிறேன் தேங்க்யூ